எடு எடு, கேளு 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 கேளு, ரெடி ஆயிட்டேன், கேளு கேளு. படம் பார்த்தேன், பாட்டில் ராதா இல்ல, நான் குடித்து கொண்டே இருப்பேன், அதுதான் டைட்டில். பாட்டில் ராதான்னு என்ன பொண்டாட்டி பேரை வச்சுன்னா சொல்லுவாங்க. ஏன்னா பொண்டாட்டியும் பாட்டிலும் ஒண்ணுதான், பாட்டிலும் பாம்பும் ஒண்ணுதான். ஓகேவா? பாட்டிலும் பாம்பும் ஒண்ணுதான். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுலயே வந்து தேங்காய் சீனிவாசன் அவர்கள் நான் குடித்து கொண்டே படம் ஒன்று எடுத்தாரு. அப்போ சிஎம் வந்து முதலமைச்சர் எம்ஜிஆர் இருந்தாரு. பல எதிர்ப்புகள், என்ன இவரு இது மாதிரி இந்த படத்தை வந்து வெளி வெளி வெளியிடுறாரு, இதனால மக்கள்லாம் அழிஞ்சிருவாங்க அப்படி இப்படி. அப்பவே கட்சி ரீதியாவே வந்த படம் தான் இது. இப்பவும் கட்சி ரீதியா தான் டாஸ்மாக் கடன் வந்துக்குது. எல்லாரும் போராடுறாங்க. ஒரு பக்கம் மு க ஸ்டாலின் ஒரு தடவை போராடினாரு, ஒரு தடவை வந்து எடப்பாடி போராடினாரு, இப்படி மாறி மாறி சீமா கீமா எல்லாம் கீமா. வாய்ப்பு இல்லை ராஜாங்களா, இது ஒழியாது. இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணா இருபது வயசுல குடிச்சிட்டு போய் தான் பொண்ணே பாக்குறான். ஆஹ் நீ அந்த காலத்துல வந்து பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமா, மாப்பிள்ளைக்கு குடிக்க பழக்கம் இருக்குதா, பீடி அடிப்பாரா கஞ்சா அடிப்பாரா கேட்டுதான் பொண்ணு கொடுக்குறாங்க. இப்ப இருபது வயசுல கத்துக்கிட்டு போய் தான் லவ்வே பண்றான், இருபது வயசுல கத்துக்கிட்டு போய் தான் கல்யாணமே பண்றாங்க. உண்மைதானமா மேடம்? அதுதான் அதுதான் கதை. ஒரு முயற்சி தான் பண்ணியிருக்கிறாரு ரஞ்சித் கிட்ட இருந்து. தன்னுடைய சிசியா வந்து ஒரு படம் எடுக்கிறான்னா அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி தான் இந்த படம் எடுத்துக்கிறாங்க. ஆனா வந்து ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். நிறைய பேர் தொண்ணூறு சதவீதம் பேர் குடிகாரங்களா தான் இருப்பாங்க. சாரி சாரி குடிகாரங்க கிடையாது, மதுப்பிரியர் மதுப்பிரியர் தான் இருப்பாங்க. அவங்கள இட்டுன்னு வந்து பார்க்கலாம், அவ்வளவுதான். எல்லாரும் ஓட்டின்னு வரணுமே தேட்டருக்கு, பாடுறா இந்த மாதிரி பணம் எடுத்துக்கிட்டு சாப்பாடுக்கு காசு கொடுக்க மாட்டேற, நகையை வச்சு அடமானம் பண்றேன்னு வந்து அவங்களே இட்டுன்னு வரலாம். தன்னுடைய மனைவிக்கு தான் இந்த படத்தை இட்டு வரணுங்க. கணவன் யாரும் வரமாட்டாங்க அந்த படத்துக்கு. அடிச்சு சொல்லுவேன், தன்னுடைய மனைவிங்க தன்னுடைய காதலனுங்க கட்சி காதலிங்க தான் இந்த படத்தை வந்து ஜென்ஸுங்களை இட்டுன்னு வரணும் முடியாதாண்டி ஜென்ஸா யாரும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒன்றா உறுதி. ஏன்னா இவன் சொல்லிட்டு நம்ம திருந்திடுமா, என் காசை போட்டு நான் குடிக்கிறேன்னு சொல்றான், கரெக்டா? உன் காசுலயா கொடுக்குறேன், நான் உழைக்கிறேன், நான் சாப்பிடுவேன், நான் தூங்க, என் பொண்டாட்டி உதைப்பேன், கொல்லுவேன், அடிப்பேன், என்ன வேணா பண்ண. நீ யாரியா தப்புன்னு இந்த வார்த்தை போட நீ வச்சுன்னு இருக்கிறியா என் பொண்டாட்டிய? ஏன்னா நாக்கு தானே அந்த குடியை வந்து அந்த நாக்கு தான் அந்த மைனஸ் பண்ணுது. அதை தான் இங்க மைனஸ். அந்த நாக்கு தான் தன்னுடைய மனைவிக்கு மைனஸா இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. படம் வந்து குழந்தைங்க மேல அன்பா இருக்கிறாரு, ஸ்வீட்லாம் வாங்கி கொடுக்குறாரு. என்னதான் வந்து குடிகாரனா இருந்தாலும் மது பிரியரா இருந்தாலும் சரி, தன் குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுன்னு ஒரு எண்ணம் வருது தெரியுமா, அங்கதான் அந்த கதாநாயகன் நிக்கிறான்.
ஹாப்பியா இருக்கு. பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து. ஸோ படம் போய் பாருங்க, தியேட்டர்ல போய் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க எங்க எல்லாருக்கும் டீம்ல எப்படி இருந்திருக்கு, உங்களுக்கு படம் எப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னு. ஆஹ் எனக்கு சொல்றதுக்கு வேற வார்த்தை இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, வந்து என்ன சொன்னாங்க தெரியும், நான் வந்து நின்னுட்டு இருந்தேன். பட் நான் கேட்ட வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா வராங்க தியேட்டர்ல இருந்து வெளியில, அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஏன்னா நாங்க படம் பார்க்கும்போது வேற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் ஆடியன்ஸ் வந்து அந்த ஹியூமர், அந்த காமெடிக்குமே கிளாப் பண்ணி, அதே சமயம் அஹ் ரொம்ப அஹ் இந்த- இந்த பாசம், குடும்பத்தை பத்தின விஷயத்துக்கும் லைக் ரொம்ப வித்தியாசமா ரியாக்ட் பண்றது, அது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குடினால ஒருத்தன் எப்படி பாதிக்கப்படுறான், பாதிக்கப்பட்டவன் எப்படி வரான் அப்படின்றத திருப்பி சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி மேனா ஒரு குடும்பத்துல இருந்து அந்த குடி அவன் எவ்வளோ ஒரு அடிபட்டாலும் குடினால எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்றத காமிச்சிருக்காங்க, தெளிவாக காமிச்சிருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலி மேனா இருந்தாங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஃபேமிலி மேன்ல இருந்து குடிச்சு நாசமா போனவங்களோட வாழ்க்கையை காமிச்ச மாதிரி காமிச்சிருக்காங்க. அவங்க திரும்பி வாழ்ந்து கெட்டவன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவரோட ஆக்டிங் ரொம்ப அவரு எப்பவுமே நல்லா ஸ்கோர் பண்ணுவாரு. இதுல ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. சின்ன சின்ன கேரக்டரா வராங்க. நிறைய பேர் படத்துக்கு உள்ளே வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் சின்ன சின்ன கேரக்டரோட எல்லாரும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆ ஒரு சில இடத்துல ஒர்க் ஆயிருக்கு. மெயினா அதை வச்சு இல்லை, காமெடி ஒரு சில இடத்துல நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ஆ அவரோட மே அவரோட கேரக்டர் ரொம்ப மெயினான கேரக்டர். அவரோட அவர் பொறுமையா மெயின்டைன் பண்ணியே படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர், அதுக்கேற்ற மாதிரி அவர் பண்ணியிருக்காங்க, நல்லாவே பண்ணியிருக்காரு. ஜான் விஜய் சமுதாயம் சமுதாயம் இல்லை, குடிமக நானும் சமுதாயம் தான். இல்ல இல்ல நானும் சமுதாயம் தான், எனக்கு இந்த பழக்கமே கிடையாது. இந்த பழக்கத்துல இருந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இந்த படத்தை வந்து பார்த்தாங்கன்னா நம்மளும் இப்படிதான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட் ஃபீல் அவங்களுக்கு கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். சாங் ரெண்டாவது சாங் அந்த பார் சாங் மாதிரி ஒன்று வருது, அது தேவையே இல்லாத பிளேஸ்மெண்ட் தான். இன்னொரு சாங் வந்து ஒரு லவ் பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கட்டாய் கட்டாய் வருது, ஓகே நல்லாவே இருக்கு. மியூசிக் வந்து ரொம்ப அழகான ரொம்ப நல்லாவே இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. படம் செம்மையாக எடுத்துருக்காங்க. ஒரு நல்ல எமோஷ்னலான மூவி, சூப்பராக இருந்தது ஓவராலாக. அதான் மெசேஜ், சரக்கு அடிக்கிறவங்க அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, மீண்டு வரனா என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்றது ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. நிறைய படத்தில் காமிச்சிருப்பாங்க, பட் ஆனால் இது ஒரு கதையாகவே எடுத்து காமிச்சிருக்காங்க. ஒரு சீனாவோ ஒரு பார்ட்டாவோ இல்லாமல் படம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி காமிச்சிருக்கனால ரொம்ப அழகாக இருந்தது. ஆ ஃபேமிலி நினச்சி பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஃபேமிலிஸ் மேபி கனெக்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வந்து இந்த சரக்குல அடிச்சு ரொம்ப அடிக்ட் ஆகி இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் இது பண்ணி வர மாதிரி இருந்தது. ஆ மியூசிக் எல்லாமே சூப்பராக இருந்தது. காமெடி மாறனோட ஒன்லைனர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. படத்தில் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுதான் ஆக்சுவலாக படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு. எங்கேயுமே யாருமே கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் செட்டிலாக பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக. லேக்கில் படம் ஸ்லோவாக தான் போகும். நம்ம இந்த ஒரு ரேசியான ஃபிலிம்லாம் பார்க்குற மாதிரி இருக்காது. ஒரு எமோஷனல் மூவி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ஆனா மக்கள் எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம்னு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா சிரிச்சு சிரிச்சு கண்ணில் தண்ணி வந்தது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா எங்கன்னா ஒரு மூலையில எப்போனா குடிக்கணும்னு தோணுனா கூட அதுவும் ஒரு அடிஷன் தான், நம்ம அடிக்ட் ஆகுறோம் அப்படின்ற மாதிரி காமிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. ஒருத்தன் ஒவ்வொரு குடும்பத்திலயும் அண்ணன் தம்பிங்க ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கட்டும், கலைஞர்களா இருக்கட்டும், எதனா ஜாலிக்காக குடிக்க ஆரம்பிச்சது. இப்ப அதுவே இதுவா ஆயிடுறாங்க. நான் எப்பவுமே குடிக்க மாட்டேன், எப்பனா கட்டிங் போடுவேன் ஃப்ரெண்டுங்களோட, அதுவே எவ்வளவு பெரிய தப்பு. எப்பனா நான் தீ- தீபாவளி பொங்கல் குடிப்பேன், அதுவே தப்பு, அதுலயே நம்ம அடிக்ட் ஆகுறோன்றத டைரக்டர் அழகா சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி படங்களை கவர்மெண்ட் வந்து முன் வந்து எடுத்து வரி விலக்கு பண்ணி இந்த மாதிரி டேரக்டருங்களுக்கு ஒரு விருது கொடுத்தாங்கன்னா நாடு இன்னும் மக்கள் திருந்தறதுக்கும் எல்லாமே. நான் என்ன சொல்றது, ஃபுல்லா ஒயின் ஷாப்பை திறந்து வைக்கிறது பெருமை கிடையாது, அதுல இருந்து மக்களை மீட்கிறதும் வந்து கவர்மெண்டோட பொறுப்பு. அந்த விதத்துல இந்த படத்துக்கு என்னோட எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு ஃப்ரெண்டுங்களை என் காசு போட்டு கூட்டின்னு வந்து உட்கார வச்சு பார்க்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆமா, அவன் திருந்துவான், அதுக்கு அங்கீகாரம் இருக்கு படத்துல, அதுக்காக சொல்றேன்.